நாரதன் புகழ் பாடி நாராயணா நாராயணா.
நல்வினை தனை நாடி நாரத புகழ் பாடி வல்வினை போக்கிட வரதனையே நாடி
வல்வினை போக்கிடும் வரதனையே நாடி.
வானவர் போற்றிது ஞானமுனத்திருமோ நலனை சொர்காரனி வானவர் போற்றிது ஞானமுனத்திருமோ நலனை சொர்காரனி முக்கியதல ஒரு வித்து கமல் முக மீனிகுடேன பூரணனி மூவரி நடவாய் யாத்திருமருளாய்
மூவரின் அருளை காத்திடும் அருளாய்
மூவரி நடவாய் யாத்திருமருளாய் முயந்தோன் அருள் நிறை தொற்புவிகள தோணுனை
உயர்ந்தோன் புவி நிறைந்தோன் புவி அளந்தோன் புவி
முயந்தோன் அருள் நிறை தொற்புவிகள தோணுனை
நிறைந்தோன் புவி நிறைந்தோன் புவி அளந்தோன் புவி
முயந்தோன் அருள் நிறை தொற்புவிகள தோணுனை முயந்தோன் அருள் நிறை தொற்புவிகள தோணுனை பாடிட பயனளிப்பான் பரந்தாமன் நாமல் பாதமணி போக்கி வரும் செய்வோம்
பாடிய பயன் அளிப்பான் பரந்தாமன்.
உலகினை காக்கப்பட்டு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்.
உலகினில் காக்கப்பட்ட அவதாரோ அது உலகில் சிறந்தது ஸ்ரீராமோ.
அறிவு புகத்த ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தான் கீதை எனும் பாதம்.
நமக்கு ஆற்றிதந்தான் கீதை எனும் பாதம்.
பாரினை போக்க வேண்டும் பார்க்கடலில் துயின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை வாழ் மிகுந்து
பணிபோர்கரு உரிவாரத்தாம குயதேவா என யாரும் ஸ்ரீராமா
பணிமற்கொண்டு பரந்தாம என்னையாளும் ஸ்ரீராமா
பணிபோர்கரு உரிவாரத்தாம உயதேவா என யாரும் ஸ்ரீராமம்
ஸ்ரீராமா
ஸ்ரீ ராஜாமா நாராயணன். ஓமவோ நாராயண மக ஓமவோ நாராயண மக. நான் காலை இருந்து கலைக்கரங்களை முடித்துக் கொண்ட ஈழாயம் என்ற வறுமை ஞானம், வறுமை காட்சி, வறுமை இன்பம், வறுமை ஆற்றல், நாம் உண்மை தோற்றுமை ஆயுள்மை இணைவு சொல்லக்கூடிய எட்டு குணம் ஈசனாய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அமர்நாசிர பச்சா கூர்மா வராகா வாவனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கர்கின்னு சொல்லக்கூடிய பத்தவதான கதாநாயகன் அந்த பரதாமனை கண்டுவணங்கி அமர்நாசிர புகழ் கல்வி வழி வெற்றி நன்மக்கள் பொன் நெல் நல்கு நிகழ்ச்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமி எவனாசிவன் பின் காலத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரமத்தானிருந்து வாசி முடிக்கு நான் மின்னும் பிடிக்கு நான் சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கத்தாப்பட்ட பிரம்மதமணி கடுவணங்கி அமல்நாசன் வெள்ளை கலையொடுத்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தை வெட்டி இருப்பார். வெள்ளை அரியாசன் அரசனோடு என்னை சரியாசன வைத்ததாக என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி அந்த கலைமானியை கடவணிக்கு நேராக இருக்கும் படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் வந்து பிரம்மா முதலில் நால்வரை தோற்றுவித்தார், அடுத்து பத்து பேரை தோற்றுவித்தார். அதிலே நாடகப்பட்டனார். படைப்பு தொழிலில் ஈடுபட வேண்டிய காலத்து பூமியிலே பிறப்பாயாக கந்திரமலக பிறப்பாயாக இந்த சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்து கந்திரமலக பிறந்து பல இன்னல்களை அனுபவித்து இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரம்மதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்ட வருங்காலத்தில் என் அண்ணன் கிடை செய்தார். ஒரு நாள் உண்டு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சமான ஆயிரத்தெட்டு என்னென்ன தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளை குலத்தை தங்கள் கூட சாபத்தை கொடுக்கப்பட்டார். இந்த கழகத்திற்கு வழியை உடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த படத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போது தோன்றுகிறது. சரி வேண்டு வேண்டாமே என்று காத்த தொழிலை கடமையை கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் யாப்பத்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்லும் எல்லா வகையிலும் சித்திர பதவி மீட்டிருக்க மகாலட்சுமி கணவனும் நன்வினை தீவிரம் சொல்லப்பட இறைவனை கேட்ப ஏகாந்தமாக உயிர்களை படைக்கும் பிரபு தந்தையும் நாரதா கலகப்பிரியான் சொல்லப்பட்டது. எனக்கு பாட்டமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் எனது போன்ற காரணகாரி வேலை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லர்வோம் வலிவினிவோம் அன்னி வீட்டில் வந்து துணைவோம் ஓகா தீருவோம் நல்ல குணமதிக மாதருணை கோபுரத்தில் வீட்டிறக்கம் கணபதியை கைதொழுதக்கா கணபதியை வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி ஆகவே கதைத்து பார்க்கலாம். நாராயணன் கணநாத புகழ் பாடும் கீதம்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தானே இசைஞானநாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம். உயிராத இசை மீட்டி ஓமினும் சுரம் காட்டி மதுரே கணபதியை தின பாடினேன்.
உயிராலே தினமீட்டி ஓம் எனும் பொருள் கூட்டி நேசம் கணபதி தினம் நாடினே.
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வென்று
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று
புவி மீது உனை கொண்டு புக தேடினேன்.
புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினே.
கட்டமிட்டு வளர அதில் சக்தி கண்டு வளர உன்னை பற்றி கொண்டு தின சுட்டி வந்து வளர்ந்த உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தான்
இசைஞானநாதம் கணநாதன் புகழ் பாடும்
கீதம்.
வடிவேலு விளையாட மகிழ் கொண்டை பரிசாக்கி இதமாக இளையோனி மனம் தேற்றினாய்.
வடிவேலன் விளையாடு மகிழுண்டை பரிசாய் இளமையிட இளையோனின் மனம் நாடினார்.
உமையாலும் சிவனாரும் உறவாட இடம் தேடி
உமையாலும் சிவனாரும் உறவாட இடம் தேடி
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
சக்திகள் விளக்கில் பரமக்தி என்ன ஒளியில் உன்னை பற்றி கொண்டு தின சுத்தி வந்து வரம் எனக்கு உனக்கு மணக்கும் தினம் தினம்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள்தானே
இசை கணநாதம்
கணநாதன் புகழ் பாடும்.
கீதம்.
காமம் குரோதம் உலகம் மோகம் மத மாற்றம் சொல்லக்கூடிய அறமைக்கு வேறறுத்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபுரகம் அநாகர விசுத்தி ஆங்கின்னு சொல்லப்பட்டு ஆறு ஆதாரங்களை மையமாக கொண்டு அவதரித்த உண்மையவனின் தவச்செல்வன் நெற்றி கண்ணன் தோற்றுவித்த வெற்றி வேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால் மருகன் செந்தில் வேலவன் இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கிறானே. இந்த இடத்திலே நமக்கு ஒரு நல்ல கழகம் உருவாக வேண்டும். நன்மையிலே முடிய வேண்டும். இடத்தை பார்க்கும் பொழுது சிறப்பான இடம் குறிஞ்சி நிலம், அதுவும் புஞ்சை நிலம் என்பது போல் தோன்றுகிறது. என்ன ஒரு சிறப்பு! சிறப்பை பார்க்கும் பொழுது தந்த நானா தந்த நானா தந்த நானா தானா
தந்தனானா தந்தனானா தந்தனானா.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு உங்கை வரும் கங்கை உண்டு வஞ்சம் மட்டும் இன்னும் எங்க மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை.
நீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு யாரும் இல்லை.
சன நிம்மதிய வாழ ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்ல வேற காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோணா. தந்த நாடா
தந்தனானா தந்தனானா.
வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாருங்க கட்டி வைத்து கொடுத்தது?
வனத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரெங்கு கட்டி வைத்து கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும்
என்றொரு கேள்வி நாளை வரும்.
உள்ளவை யாருக்கு சொந்தம்
என்றெங்கு மாறும் வேலை வரும்.
ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆர்த்தனாக பாடட்டும், நாளே காலம் நம்மோடு நிச்சயம் என்று போராடு. பாரகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றாடு.
பச்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு, லஞ்சம் மட்டும் இன்னும் எங்கே மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. ஏ தந்தன்னா தானானே தந்தன்னா தானே தானே தந்தன்னா, ஏ தந்தன்னா தானானே தந்தன்னா தானே தானே தந்தன்னா, லால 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 லா.
அத்துக்கு பாதை ஒண்ணு யாரு தந்தது? தானாக பாதை வச்சு நடக்குது.
அதுக்கு பாதை கண்டு யாரு தந்தது? தனாக பாதை கண்டு நடக்குது.
எண்ணிய யாவும் கைகளில் சேரும்,
நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே,
காலை தோன்றும் சூரியன் போலே
பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே.
சூரிய செங்கல் வீசாதா, ஏறி வந்து தீண்டாதா, கங்கை நக்கே வாயாதா, காவிரியோடு சேராதா, பாடுவன் தோடைகளில் தோடி மாலை சூடாதா.
தந்த நானா தந்த நானா தந்த நானா தானா.
தந்த நாடா தந்த நானா தந்த நானா தந்த நானா. உள்ளடை ஐம்பது சொட்டரித்து தூங்காமல் தூங்கி சுமரை கெட்டதோ அற்பதா முதல் யாராவது உள்ளே இருக்கிறார்கள்? ஏதாவது ஓசை சப்தவர்களாக கவனிக்கலாமே. சோப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆரோலம் சோ ஆரோலம் சோ என்று அழகாக இசைத்துக் கொண்டிருக்கிறார்களே. முருகு முருகு என்று உருகிக் கொண்டிருக்கிறார்களே. முருகு என்றாலே அழகு முருகா என்றால் மூன்று தெய்வங்கள் ஒருங்கே அமைந்திருக்கிறார்கள். முய் என்றால் முகுந்தும், முய் என்றால் ருத்ரன், காய் என்றால் கார்கள். மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்த முருகப்பெருமான் மகனை எண்ணி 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 ஒரு பச்சை பையன் வந்திருப்பா. அப்படி வந்தானா இல்ல? அரைங்கிற ஒரு சின்ன பையன்.
என்ன பையனா?
அம்மா ஒரு பெரிய பையனா?
ஆமா, உங்களை விட நல்லா பெரிய ஆளு உயரமா.
எங்க அவர் அவர் வந்து சின்ன பையனா?
என்னை விட உயரமாகவும் என்னோட வளர்ந்துருந்து என்னோட உடம்பு கூட வந்தா பெரிய பையன் அர்த்தமாடா?
என்னங்க இது?
பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஏங்க
நான் பார்க்க பிறந்தவன் அந்த பையன்.
எப்பங்க சொல்லவே இல்லை.
அதைத்தானே
எதை
பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தத
நான் எப்படா மருத்துவமனையில வேலை ஆத்துன்னு ஒன்றை சொன்னேன்?
இல்லைங்க, நீங்க பார்க்க பிறந்த பையன்னு சொன்னீங்க.
நீங்க தானே சொன்னீங்க பிறந்ததை பார்த்தோம்னு சொன்னீங்களே.
நான் என்ன பிரசவம் பார்த்தா பிறந்தாவே?
ஆ,
ஐயோ நாராயணா, நான் கேட்கிறேன், நீர் நாரதரா நான் நாரதரா?
நீங்க தான் சாமி நாரதரு.
சந்தேகப்படாம பார்க்கணும். நான் தான் நாரதர். வெளியில மட்டும் அந்த அரியணை வரட்டும், அவன் சப்பு என்னைக்கு ரெண்டா புழக்கல, நான் இனிமே இந்த கட்டையை பிடிக்கலடா. சோப்போட சொல்ற அந்த தம்பியை முடிஞ்சான்.
அப்பா
என்னடா அப்பா நொப்பாங்கிறாடி.
ஏய், இந்த பையனை அப்பான்னு கூப்பிட்டா அசிங்கம்.
ஏங்க இல்லைங்க, எனக்கு அப்பா வேணுங்க, அதனால உரிமையோட அப்பான்னு கூப்பிடுறேன் பாசத்தில். நீங்கள் என்ன எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையை உருவாக்குவீங்களான்னு இருக்கு.
உனக்கு அப்பா வேணும்னா நேரா கரூர் போ, உங்க அப்பா உட்காந்துருப்பாரு, அவரை நீ கூப்பிட்டு வச்சுக்க பேசிக்க. இந்த பையனை ஏன்டா கூப்பிடுற?
இவரு எனக்கு அப்பா தானங்க வேணும், அதனால தான் நான் அப்பான்னு கூப்பிடுறேன்.
போ, நல்லா கண்ணை தொடச்சு விட்டு உள்ள போய் பார்த்துட்டு வா. அப்பா வேணும் அப்பா வேணும்னு சத்தம் போட சொல்ற.
அப்பா சத்தம் போடுங்கப்பா.
ஏய்,
வீரத்தேவன் சத்தம் போடுங்க.
ஓடுவானாவே ஓட்டுவானாடா. என்னை மீறி ஒரு சத்தம் யாரும் போடக்கூடாது.
அப்பா நாரதர் கெஞ்சிறாரு, சத்தம் போடுங்கப்பா.
நான் கெஞ்சினேன், அந்த பையனை மிரட்டி வச்சுட்டு உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன், கெஞ்சினேனா? ஒரு வண்டி இலக்கிய இடம் விடுமானால் ரெண்டு மாடு சரியா இருக்கணும். ஒரு மாடு நான் வந்துட்டேன், உள்ள பல மாடு தயாராகிட்டு இருக்கு என்னோட மோதலுக்கு. என்ன மாடு? ஏண்டா உங்க அப்பா பார்த்து எருமை மாடுன்னு சொல்லுவியாடா? இப்ப நான் பாக்குறேன் நான் நாரதர் வேலை. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாதம் ஒண்ணு விட்டு ஒண்ணு பிறந்தா என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட
ஒத்துமையா ரெண்டு மாடு ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட தென்னை மரம் சாதி கோரு தேங்காய காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச முள்ள குல பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி
சேருவது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி
என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி
என்ன கொடி கூறம்மா.
கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாதம்
ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா
என்னாக எண்ணி பாரு. ஓடுகிற
வண்டி ஓடு.
ஆண்டவனை காதலிச்சா பாங்கை நாச்சி மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாதம் அம்மா.
ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகமம்மா.
கல்
கல்யாண பூக்கள் ரெண்டை
தண்ணீரில் மிதக்க கண்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டை
தண்ணீரில் மிதக்க கண்டு,
தகப்பண்ணி ஆண்டவே கண்ணாமூச்சி ஆடதா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடும்
உன்னை விட்டு உன்னை விரிஞ்சா
என்னாக எண்ணி பாரு ஓடுகிறான்.
வண்டி ஓடு.
ஓ ஓ ஓ ஹோ! மாடு அத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது? வண்டி இலக்கிய இடையும் தருவமே போய்விடும். திருமணத்தில் எட்டு வகை திருமணம். பிரம்மம் பிரசாபத்தியம் ஆரிடம் தெய்வம் காந்திரோ அசுரம் ராட்சசம் பைசாசம், எட்டு வகை திருமணம். ஒவ்வொரு திருமணங்களுக்கும் ஒவ்வொரு இலக்கணம் உண்டு. ஆனால் இந்த திருமணம் என்ன திருமணம்? காந்தருமணம் என்று சொல்லக்கூடிய கடவுளத்தை புரிவதற்காகவே வள்ளி வந்திருக்கிறார். முருகப்பெருமானே, தாங்களுடைய திருமணி தாமரையை நான் எப்பொழுது அடையப் போகிறேன், என்னை தாங்கள் எப்பொழுது ஆட்கொள்ளப் போகின்றீர்கள் என்று முருகா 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 என்று ஏங்கி கொத்து கொண்டிருந்தார். காரணம், முருகன் என்பவன் ஒருவன் தான். அந்த முருகனுக்குள்ளே மூன்று தெய்வங்களும் அடங்கியிருக்கிறார்கள். அந்த பெருமை யாருக்கு உண்டு? அவர்கள் குலக்கடவுள் அந்த முருகப்பெருமானுக்கு உண்டு, கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு உண்டு. எப்படி சிவபெருமானுக்கு ஒரு சக்தியோ, மகாசுக்கு ஒரு சக்தியோ, பிரம்மனுக்கு ஒரு சக்தியோ, மூன்று சக்திகளையும் ஒன்றாக இருத்திருக்கின்றார் என்றால் முருகப்பெருமான். ஆதிபராசக்தி கூட சக்தி வேலை கொடுக்கும் பொழுது அந்த முச்சக்தியினுடைய அனைத்துடைய பங்குகளையும் ஒருங்கிணைந்து தான் கொடுத்தார்களாம். அத்தனை இலக்கு யாருக்கு உண்டு? இந்த முருகப்பெருமானுக்கும். அவரை மட்டுமே நினைத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணப்பட்ட விஷயமா? என்ன ஒரு பெருமை, அழகு! தேவலோக மகையா திலோத்தமை, ரம்பை, ஊர்வசி, மேனே சொல்லக்கூடிய தேவர்கள் தேவலோக மாதர்கள் மயங்கக்கூடிய அளவிற்கு அழகிலே யாரை சொல்வார்கள்? தேவலோக மாதர்கள் அழகிலே இங்கே யார் சொல்வார்கள்? மன்மதை. அதுபோல் மொத்தம் ஆயிரம் மன்மதர்கள் சேர்ந்தது போல் ஒரு முருகப்பெருமான் ஒரே கடவுள். இந்த தேவலோகமாக நால்வரை விட ஒரு அழகி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறான் என்றால் என்ன? அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு அழகி. அதனால் தான் வள்ளியம்மை அத்திப்பழத்தை போல சிவப்பான ஒரு பெண்மணியாலே இருக்கின்றார்கள். என்ன காரணம்? அத்திப்பழம் சிவப்பா, கந்த அத்தமக சிவப்பா, ஒரு தெய்வலோக பெண்ண போலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. அத்திப்பழம் சிவப்பா, கந்த அத்தமக சிவப்பா, ஒரு தெய்வலோக பெண்ண போலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே, மண்ணில் பெண்ணிலவே
வெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போது வாழாது இப்போது நான் கண்ட பூவே.
பழம் சகப்பா இந்த அத்த மக சகப்பா.
ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்து விளக்கொன்னு ஏற்றி வச்சேன், குத்த வச்சு பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ண பார்த்திருந்தேன்.
குத்து விளக்குக்கு என்னை தந்தா, இந்த குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தா. உத்தரவே போட்டு விடு,
உத்தரவு போட்டு விடு,
உத்தரவே போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகையை பார்த்து போட்டா மெத்தைகள் கூச்சமில்லை. அதிகாத்திரம் என்ன அவசரம் என்ன, உலகில் இருக்கு விருந்து, உலகில் இருக்கு விருந்து. அத்தி பள்ளம் சிவப்பா
இந்த அத்த மக சகப்பா.
ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. போகி குணம் என்ன சந்தனமா,
சொல்லும் மொழி என்ன மந்திரமா,
தூக்கி குணம் என்ன சந்தனமா, சொல்லும் மொழி என்ன மந்திரமா, நெஞ்சு துடிக்கு விதக்கு அடிக்கு இந்த மனசென்ன எந்திரமா. காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன்,
காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன்,
காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணைகளை கட்டுமே, பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூஜை நடக்கட்டுமே. அடி சாமந்தி பூமி சாமந்த பூமி சாமத்தில் இருக்க சங்கதி, நடு சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்தி பழம் செவப்பா
இந்த அத்த மக சகப்பா.
ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. இவ கொண்ட வெள்ளிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
எப்போது வாழாது இப்போது நான் இந்த பூவே.
அத்தி பழம் சகப்பா இந்த அத்த மக சகப்பா.
ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
ஒரு தேவலோக பெண்ண பூலோக வந்தாலும் தகப்பா.
உன்னை கண்டு தகப்பா.
யார் இவள், எதற்காக வந்தார், என்ன வழியாக இங்கே காவல் புரிகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது வாட்டனாக மகாவிஷ்ணுவின் எண்களை தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரில் அமிர்தவள்ளி தெய்வயானை என்ற பெயரில் எம்பெருமான் முருகனது திருவடி தாமரை வந்தது விட்டார். மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவரமே மலர்போகலாகி வள்ளி என்ற பெயரில் முருகப் பெருமானுக்கு விதைக்கப்படும் நிலைக்காட்டை காவலை மேற்கொண்டு ஆளோரும் சோ என்று ஆயலோட்டிக் கொண்டிருக்கின்றார். பருவமங்கையா வந்திருப்பாளோ? நான் பாடும்போது இந்த பெண்மணியார் இங்கே சற்று உற்று கவனிக்கும் பொழுது பாடும் போது நான் தென்றல் காத்து பருவ மங்கையோ தென்னங்கீற்று. பாடும் போது நான் தென்றல் காத்து பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததில்லை, நீ ஆசை கொண்டதில்லை.
பாடும் போது நான் தென்றல் காற்று
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர்மேனியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி அணைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
எங்கோ வீசும் தென்றல் காற்றும் நானும் ஒன்று தானே, இன்று நானும் இன்று தானே.
பாடும் போது நான் தென்றல் காற்று
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. எல்லைகள் இல்லா உலகம் எல் இதயமும் அது போல் உலகும்,
எல்லைகள் எல்லா உலகம் எல் இதயமும் அது போல் தவழும்.
புதுமை உலகம் மலரும், நல்ல பொழுதாயாருக்கும் புலரும்,
புதுமை உலகம் புலரும் நல்ல பொழுதாய் நமக்கும் விடியும்.
யாரோ வாழ பாடும் பாட்டும் நானும் ஒன்று தானே, இந்த நாடும் இன்று தானே.
பாடும் போது நான் தென்றல் காத்து,
பருவமங்கையோ என்னை கேட்டு நான் ஆயிரமாடல்
நான் வரும்போது நான் வரும் போது
ஆயிரம் நாடல்
பாட வந்ததென்ன?
நீ ஆசை கொண்டதென்ன? பாடும்போது நான் தென்றல் காத்து பருவமங்கையோ தென்னங்கீற்று. வண்டு மொய்த்தனைய கூந்தல் வந்தன பண்டாரவள்ளி கெண்ணையோடத்தகண்ணா கிளிமொழி வாங்கி நூறல் கண்டு சர்க்கரையோ தேனோ கனியோடு கலந்தவாகோ அண்டவா முனிவருக்கெல்லாம் அமுது மண்டலைக்கெல்லாமே வந்திருக்கூடிய கலைகளுக்கு சொந்தக்காரியாக இருப்பாரா? அறுபத்தி நான்கு கலைகளுக்கு சொந்தக்காரியாக இருப்பார் என்பதை சற்று கல்லையே உள்வினை கூட கவி பாடுதே, தங்க சிலையே உன்னிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே. கலையே உள்விழி
உள்விழி கூட கவி பாடுதே.
நிலவோடு விளையாடும் தாரா உள்நானே, நிலவோடு விளையாடும் தாரா உள்நானே, அலை மோது வேலை
வாராய் கண்ணாலே
அனுராக நிலையே பாராய் கண்ணானே. கலையே
உள்விழி கூட கவி பாடுதே.
இணங்காத நமுதாகும் ஏகாந்த ராணி, இணங்காத நமுதாகும் ஏகாந்த ராணி, இசையோடு பாடும் வேதாந்த இணையாவோ இல்லையே எளிமேவு மீனி.
அந்த ராணி
கல்லையே உள்விழி கூட கவி பாடுதே, தங்க சிலையே
இளையே உன் நிழல் கூட ஒளி வீசுதே,
ஒளி வீசுதே. கலையே உள்விழி கூட
கவி பாடுதே.
சுந்தரம் நிறைந்ததும் பொன்னிறந்த மங்கைகள் இந்த உலகின் கேமந்தா.
சுந்தரம் இணைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் கேன் வந்தாள்.
அந்த நம்மை தேவ துந்துக்கு முழங்கி வாரும்
அந்த மிகுந்த தேவர் தும்பி முழங்கி வரும்.
இந்திரவனாகும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன்னிறந்த மங்கைகள் இந்த உலகை ஏன் வந்தார், ஏன் வந்தார்? யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்போர் யாரோ ஒரு ஆடவர் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். வரட்டும் அந்த தம்பி வெளியில என்ன எட்டி பார்க்க காணாமே, எது வேலை முக்கியமான வேலை பார்க்குறாரோ? இந்த பையனை பார்த்தோன்னே யாரோ சின்ன பையனா வண்டியில் உட்காந்துருக்கேன்னு பார்க்குறேன். அப்புறம் பார்த்தா அரியரு எனக்கே பொறாமையா தெரியுது. என்னடா போ போ நம்மளோட சின்ன பையனா போறேன். இன்னைக்காவது பரவாயில்ல, அன்னைக்கு ஒரு நாள் ட்ராயரை போட்டுட்டு வந்தேன். ஐயோ இன்னைக்கு வரட்டு வெளியில. எனக்கும் ட்ரெஸ் எடுக்க தெரியாது, இந்த பையனுக்கும் ட்ரெஸ் எடுக்க தெரியாது, உதயகுமாரனுக்கு எடுக்க தெரியாது. குடும்பத்திலிருந்தே நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இன்னைக்கு டிராயரை போட்டு இன்னைக்கு வரட்டும், டிராயரை ரெண்டா கிழிக்கல, வெளியில வரட்டும். ஹரிகரன் வருகிறார், காவலர் வைக்கலாம்.